Hello friends, this is Padma from Padma's Home Stories. I hope you're all doing good. And இன்னைக்கு என்ன நம்ம கிச்சன் ரொட்டீன் அண்ட் என்ன சமையல்ங்கிறது பார்க்கலாம். காலம்புற பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இன்னைக்கு சேவை. ரெகுலராக கடையிலேருந்து வாங்குற அரிசி பொடியில் தான் பண்ணுறது. 2 கிளாஸ் அரிசி பொடி எடுத்துட்டுட்டு ஜலிச்சு சீனச்சட்டியை நல்லா காய வச்சுட்டு ஜஸ்ட் ஒரு நிமிஷம் அதை வறுத்து எடுத்துக்க வேண்டியது தான். அதில் ஏதாவது கொஞ்சம் ஈரம் இருந்தால் அது போகிறதுக்கு தான். அது வறுத்தது நல்லா கோலப்பொடியோட அந்த இதில் வரும், டெக்ஸ்சரில் வந்துவிடும். அது உடனே ஆஃப் பண்ணி விடுறது. ஒரு கிளாஸுக்கு 1.5 கிளாஸ் தண்ணி, அந்த ரேஷியோவில் 3 கிளாஸ் தண்ணியை கொதிக்க வச்சுக்கணும். இன்றைக்கி ஒரு சின்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன். என்னதுன்னா, வெறும் தண்ணியை விட்டுட்டு பண்ணறதுக்கு பதிலாக தேங்காய் பாலில் சேர்த்திட்டு பண்ணியிருக்கேன். எப்படி எடுத்துகிட்டு இருக்கேன்னாக்கா, 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காய். இந்த 2 கிளாஸ் அரிசிக்கு 3 டேபிள் ஸ்பூன் துருவின தேங்காயில் எவ்வளவு தேங்காய் பால் வருமோ அதை எடுத்துக்கிறது. 1, 2, 3 பால் எடுத்துட்டுட்டு மெஷர் பண்ணிக்கிறது. எனக்கு அது 1.25 கிளாஸ் இருந்தது. அப்போ மீதி இருக்கிறதுக்கு சாதா தண்ணியை விட்டு எல்லாத்தையுமா சேர்த்திட்டு கொதிக்க வச்சுட்டு இருக்கேன். சேம் வெறும் தண்ணியை விட்டு நம்மளை எப்படி கொதிக்க விட்டு பண்ணுற மாதிரி அதே மாதிரி தான் உப்பு கொஞ்சம் சேர்த்தின்ட்டு மாவு கூட சேர்த்தி கிண்டுறது, அவ்வளவுதான். ஆனால் தேங்காய் எண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுப்போம் அதில். இதில் தேங்காய் பாலில் பண்ணுறதுனால தேங்காய் எண்ணெய் நான் மிக்ஸ் பண்ணலை. அதுதான் ஒரே ஒரு டிஃப்ரென்ஸு. நல்லா கிண்டிட்டு கொஞ்சம் ரெஸ்ட் பண்ண வச்சுட்டு நான் தொடர சூடு இருக்கிறப்போ எடுத்து புழிய வேண்டியது. புழியறதுக்கு நான் ஒரு ஸ்டாண்ட் வாங்கி வச்சுட்டுருக்கேன். இது கொஞ்சம் நல்லா ஹெல்ப் பண்ணுறது. நான் யூஸ்வலாக கேட்ஜெட் ஃப்ரீக் கிடையாது. இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது சொல்லிட்டு வாங்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்டாண்டு ஒரு துணியை போட்டுட்டு அதை மேலே வைக்கணும். அப்புறம் நம்ம கவுண்டர் டாப்லேயே வச்சுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அது மேலே வச்சுட்டு கீழே நம்மளோட இது இட்லி தட்டு இல்லைனாக்கா இந்த பிளேட் இருக்கு இல்லையா, அந்த சேவைக்கு சொல்லிட்டு அந்த ஸ்டாண்டோட பிளேட்டு, அதை வச்சுட்டு புழிஞ்சுக்கலாம். இது ரொம்ப லைட்டாக இருக்கிறதுனால என்ன ஆகுறதுன்னா, மேலே ஒரு கையால் புழிஞ்சுண்டு கீழே வந்து பிளேட்டையும் நம்ம சுற்றி விட்டுக்கலாம். அதனால இந்த இடத்துல ஒரு சின்ன பேப்பர் பீஸ் போட்டுட்டோம்னு சொன்னோன்னாக்கா நம்ம சேவை நாழிலையும் ஸ்க்ராச்சஸ் விழாமல் இருக்குது. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அமேசானில் தான் வாங்கினேன். மாவு நல்லா சாஃப்டாக செட் ஆயாச்சு. இதை புழிஞ்சு எடுத்துட்டுட்டு ஹையில் 3 மினிட்ஸ், மீடியமில் 2 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்துனாக்கா நல்லா வந்துவிடும். இட்லி தட்டில் தான் பண்ணுறது. இட்லி ஷேப்லையெல்லாம் பண்ணுறதில்ல, ஃபுல்லாக புழிஞ்சு வச்சு விடுவேன். இப்போ டக்குன்னு வந்துவிடும். ஒரு ப்ராப்ளம் இல்லை, நல்லா ஸ்டீம் ஆகிறது. சூப்பராக வந்திருக்கு. சாஃப்டாகவும் நல்ல வாசனையும் இருக்குது. அது ஸ்டீமில் வச்சு எடுக்கிறப்போ நல்ல வாசனை. இந்த இப்போ போடுறேன்னு பாருங்க, ஃபுல் தட்டு நான் இட்லி தட்டில் போட்டது தான். அது அழகாக எத்தனை அழகாக மோல்டு வந்திருக்கு பாருங்க. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் தாங்கோ. இது ஒரு சின்ன ஒரு வேரியேஷன். இது இந்த மங்களூர் சைடில் அப்படி பண்ணுவான் சொல்லிட்டு இங்கே நான் ஒரு வாட்டி ரெடிமேட் வாங்கி சாப்பிட்டேன். ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ நம்மளும் பண்ணலாம் சொல்லிட்டு அதுக்கு இன்னைக்கு பொரிச்சு கொட்டுறதுக்கு வெங்காய போட்டு பொரிச்சு கொட்டிட்டு, கருகாப்பிலை, பெருங்காயம் எல்லாம் சேர்த்திட்டு பிங்க் கலரில் வதக்கி எடுத்துட்டுட்டு தென் சேவையை மிக்ஸ் பண்ணுறது. சேவையை மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே ரொம்ப இளக்கி விடக்கூடாது. என்னன்னாக்கா அந்த பேன் சூடாக தானே இருக்கும். கொஞ்சம் லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு அப்படியே வைக்கிறது. ஆறுனதுக்கு அப்புறம் நம்ம இந்த பப்படா குச்சி அந்த மாதிரி ஏதாவது இருக்கும் இல்லையா, அதால் இல்லைன்னா ஒரு ஃபோர்க்கு அந்த மாதிரி எதுலையாவது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு வேறு பாத்திரத்துக்கு எடுத்து வச்சு விட்றது. So this is the final look. தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி. That is it, today's breakfast. Hope you enjoyed this video. பிடிச்சிருந்தானாக்கா subscribe பண்ணி என்கரேஜ் பண்ணுங்க. See you with another video. Till then, bye.